இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஈவினிங் ஸ்நாக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டேஸ்டியான இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப் இருந்தால் அதில் மெஷரிங் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் மெஷரிங் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு சொரக்காய் சின்ன சைஸில் நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சொரக்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக சவு சவு சேர்த்துக்கலாம், அல்லது துருவன உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க. நம்ம சுரக்காய் சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. சுரக்காய் நீர் காயின்றதுனால அதில் தண்ணி ஏற்கனவே இருக்கும். தண்ணியை பிழிஞ்சிடாமல் சுரக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கரண்டியால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கையால் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிருங்க. ரவை நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ள நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. கடலைப்பருப்புலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே செவந்து வந்துருச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர்ல இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இப்போ ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பூண்டு பல் ஒரு பத்து பல் சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன்.
இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும், அதனால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதில் தேங்காயெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓரளவுக்கு திக்காகவே அரைங்க, தண்ணி அரைச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பவுலுக்கு மாற்றிட்டு அந்த மிக்சி ஜாரில் உள்ள சட்னியை மட்டும் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி அலம்பி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். திக்காக நல்லா துவையல் மாரி அரைச்சிங்கன்னா சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து சட்னியில் சேர்த்திங்கன்னா சூப்பரான சுவையில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த மாவு நல்லாவே ஊறிடுச்சு. நம்ம ரவை ஊறணுன்றதுக்காக தான் பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருக்கோம். இப்போ ரொம்ப திக்கானதுனால கொஞ்சமாக மறுபடியும் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொஞ்சம் மாவை லூஸ் பண்ணிக்கலாம். நிறைய சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் கேரட் கூட சேர்த்து செய்யலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமில் ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க, அல்லது லஞ்ச் பாக்ஸாக கூட பேக் பண்ணி கொடுங்க, சாப்பிட்டுட்டு வருவாங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம வந்து இங்கே கடாய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போது நல்லா ஒரு குழிக்கரண்டி நிறைய மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த திக்னஸ்க்கு தேவையோ அந்த திக்னஸில் நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இது வந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா உள்ளாரெல்லாம் நல்லா வேகணும். அதனால் உங்களுக்கு திக்னஸ் பார்த்து ஊற்றிக்கோங்க. மெலிசாக வேணும்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இந்த சைடும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா மாவையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இதே போல் இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகள் தெரிஞ்சுக்க அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.